Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். விஜய் நடித்த கோட் திரைப்படத்தில் நடனம் ஆடுவதற்காக த்ரிஷா வாங்கிய சம்பளம் எவ்வளவு என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். எல்லோருக்குமே தெரியும் உலகில் உள்ள திரையரங்குகள் அனைத்திலும் வெளியாகி இருக்கின்ற படம் தான் இந்த கோட் என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றாலும் இந்த திரைப்படத்தில் பலரும் எதிர்பார்க்காத நிறைய விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. அப்படி என்ன என்று எல்லோருக்குமே கேள்வி எழும் பொழுது பிரபல முன்னணி நட்சத்திரங்களாக இருக்கின்ற நடிகர்கள் பட்டாளமே இந்த திரைப்படத்திற்குள் அப்பப்போ வந்து செல்கின்றார்கள் சிறு சிறு காட்சிகளுக்கு. அப்படி இருக்கின்ற இடத்துல விஜய்க்கு ஜோடியாக, அதாவது இந்த திரைப்படத்தில் இளம் விஜய்க்கு ஜோடியாக த்ரிஷா அவர்கள், நடிகை த்ரிஷா நடனமாடி இருக்கின்றார். இந்த திரைப்படத்தை பார்த்த போதுதான் தெரிகின்றது, ஓ த்ரிஷாவும் இந்த திரைப்படத்தில் வருகின்றார் என்ற மாதிரி ஒரே ஒரு பாடலுக்கு மாத்திரம்தான் வந்திருக்கின்றார். அந்த பாடலில் நடனமாடியதற்கு அவர் சுமார் ரூபாய் 50 தொடக்கம் 80 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்கி இருக்கின்றார் என்பது தொடர்பான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. ஆனால் இது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியவில்லை. ஆனால் அப்படி உண்மை இல்லாவிட்டால் இதற்கும் அதிகமான சம்பளம் தான் த்ரிஷா பெற்றிருப்பார் என்ற மாதிரி சினிமா வட்டாரங்களில் பேச்சுக்கள் எழும்பி வருகின்றது. எல்லோருமே எதிர்பார்த்து காத்திருந்த திரைப்படம் வெங்கட் பிரபு தயாரிப்பில் வெளியாகி இருக்கின்ற கோட் திரைப்படம் தான். இந்த திரைப்படம் விஜயுடைய ரசிகர்கள் அனைவருமே வித்தியாசமான முறையில் கொண்டாடி தியேட்டர்களுக்கு சென்று நேரடியாகவே படங்களை பார்த்து ரசித்திருக்கின்றார்கள். இந்த திரைப்படத்தில் வந்து த்ரிஷா வந்திருக்கின்றார். த்ரிஷா வந்து ஆரம்பத்தில் விஜயுடன் நிறைய படங்களை நடித்திருக்கின்றார். 5 படங்களுக்கிட்ட அவர் நடித்திருக்கணும் விஜயோடு சேர்ந்து. அப்படி நடித்த திரைப்படங்கள் அனைத்திலுமே நல்ல நடனம் எல்லாம் பெறுகின்றது. த்ரிஷாவும் விஜயும் சேர்ந்து ஆடிய நிறைய நடனங்கள் எல்லாம் பார்த்திருக்கின்றோம். அப்படி இருக்கிற இடத்தில் அண்மை காலமாக த்ரிஷா முன்னணி நடிகையாக வலம் வந்தாலும் கூட அவர் நிறைய திரைப்படங்களில் வந்து நடன காட்சிகளில் ஆடுவது கிடையாது. அவ்வளவு என்று பெரிதான நடனங்கள் எதுவும் ஆடுவதில்லை, அனைவருமே பார்த்திருக்கின்றோம். ஆனால் த்ரிஷா வந்து இப்போ கோட் திரைப்படத்தில் விஜயுடன் குத்தாட்டம் ஆடி இருக்கின்றார். அதனை பார்க்கும் பொழுது அவர் விஜயுடன் நடித்த ஒரு படத்தில் இருந்து அப்படி போடு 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 என்ற பாட்டுக்கு ஆடின பாடலையும் சேர்த்து இதையும் சேர்த்து நடனத்துக்கு ஏற்றவாறு ரசிகர்கள் எல்லோரும் அதனை ரீல் செய்து வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற இடத்துல த்ரிஷா வந்து ஆரம்பத்தில் நடனங்கள் ஆடி வந்தவர். ஆனால் இடைக்கே அவர் பெரிய நடிகையாக வந்தால் கூட அவர் நடன காட்சிகளில் அதிகமாக குறைவாகத்தான் நடித்திருக்கிறார். இப்பொழுது அவர் இந்த திரைப்படத்தில் தனக்கு நடனம் இன்னும் வரும் என்ற மாதிரி அவர் ஆடி இருக்கின்றார். மிகவும் பார்ப்பதற்கு நல்லாவே இருக்கின்றது. ஆனால் சிலர் அவர் அதற்கு கருத்து பதிவிட்டு வருகின்றார்கள். விஜய் அளவிற்கு த்ரிஷாவினால் ஆட முடியவில்லை, அவர் கஷ்டப்பட்டு ஆடுற மாதிரி இருக்குன்ற மாதிரி பலர் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றார்கள். எப்படி இருந்தாலும் த்ரிஷா இந்த படத்திற்கு நடிப்பதற்கு அவர் முன் வந்திருக்கின்றார். ஆனால் உண்மைக்குமே முன்னணி நட்சத்திரங்களாக இருக்கின்ற யாருமே ஒருவருடைய படத்திற்கு இடைக்கட்டம், அதாவது ஒரு கட்டத்திற்கு கூட வருவதற்கு ஆசைப்பட மாட்டார்கள். அப்படி இருக்கின்ற இடத்துல த்ரிஷா வந்து விஜயுடைய கோட் படத்திற்கு ஒரே ஒரு பாடலுக்கு மாத்திரம் நடனம் ஆடுவதற்கு ஒப்புக்கொண்டுள்ளார். அது எல்லோருமே பேசப்பட்டு வந்தாலும் தற்பொழுது முன்னணி நடிகையாக இருக்கின்ற தமன்னா, சமந்தா, பிரியங்கா மோகனா என இப்படியே வரிசை கட்டி வருகின்றார்கள். ஒரு பாடத்தில் வந்து ஒரு பாடலுக்கு மட்டும் நடனம் ஆடுகின்றார்கள். இதற்கு ஒரே ஒரு விடயம் தான் எடுத்துக்காட்டாக இருக்கின்றது, அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற சம்பளம். திரைப்படத்தில் நடிப்பதை விட அவர்கள் ஒரு படத்தில் வருகின்ற பாடலுக்கு மாத்திரம் நடித்தாலே அவர்களுக்கு அதிகமான சம்பளத்தை கொடுக்கின்றார்கள் என்ற மாதிரி திரை வட்டாரங்கள் கொடுக்கின்றார்கள் என்ற மாதிரி தகவல் எல்லாம் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற இடத்துல தான் த்ரிஷா வந்து விஜய் நடித்த கோட் திரைப்படத்தில் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடித்திருந்தார்கள். அதாவது பிரபுதேவா, சினேகா, லைலா, பிரசாத் மோகன், மீனாட்சி சௌத்ரி போன்ற நடிகர்கள் அனைவருமே நடித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற இடத்துல எல்லோருக்குமே பிடித்த த்ரிஷா வந்து ஒரு பாடலில் வந்து சென்ற காட்சியானது மிகவும் அழகாக இருக்கின்றதாகவும் ரசிகர்கள் பலரும் தகவலை பதிவிட்டு வருகின்றார்கள். இப்படி இருக்கின்ற இடத்துல இதற்குத்தான் த்ரிஷா வந்து இந்த படத்தில் வருகின்ற அந்த பாட்டுக்கு மட்டும் நடனம் ஆடுவதற்கு 50 லட்சம் ரூபாய் தொடக்கம் 80 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்கியிருக்கலாம் என்று திரை வட்டாரங்களிலிருந்து பேச்சுக்கள் எழும்பி வந்த வண்ணமே இருக்கின்றது. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை என்றும் சுட்டிக்காட்டவில்லை. இவ்வாறு மற்றொரு வீடியோவினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வாறு மற்றொரு பதிவினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.